ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி பனிரெண்டாவது திருப்புகழ் திருவடியை உரைக்க வேண்டி பாடியது. கறைபடும் உடம்புராதென கருதுதல் ஒழிந்து வாயுவை கருமவசனங்களால் மரீரனலூதி கவலைப்படுகின்ற யோகர் பனை மருவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சு பேரரசைய மால குறைவர நிறைந்த மோன நிர்குணமது பொருந்தி வீடுற குருமலை விலங்கு ஞான சத்குரு நாதா. குமர சரணின்று கூதல புதுமல சொரிந்து கோமல பத யுகலம் புண்ட ரீகம் ஒற்றுணர் வேணோ இறைத்தலை விலங்கு பேர்முடி புயலுடன் அடங்கு வேபிழை இமையவர்கள் தங்கள் ஊர் புக சமராடி திமிரமிகு சிந்து வாய்விட சிகிரிகளும் வெந்து நீரே திகிரி கொளனந்த சூடிகை திருமாலும் மௌலி மைந்த கோயன பிரமணி முனிந்து காவலிட்டொரு நொடியில் மண்டு சூரணி பொரு தேரி பெருகுமுத கும்பலாலித கரியன பிரச்சண்ட வாரண பிடிதனை மணந்த சேவ பெருமாளே. குறைவர நிறைந்த மோன குணமது பொருந்தி வீடுற குருமலை விலங்கு ஞான சத்குரு நாதா. குமரசரனின்று கூதல புதுமல சொரிந்து கோமல் பதயுகலம் புண்டரீகம் துணர்வேனோ பெருகுமுத கும்பலாலித கரியன் பிரச்சண்ட வாரண பிடிதனை மணந் சேவக பெரு மாலே. பிடிதனை மணந்த சேவக பெரு மாலே. பிடிதனை மணந்த சேவ பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சக்கராயுதத்தை உடையவரும் ஆதிசேஷன் முடியில் விளங்குபவரான விஷ்ணுமூர்த்தி தன் மகனான பிரம்மதேவர் தலையில் குட்டுவதைக் கண்டு சந்திரசேகரனது திருக்குமாரரே இது முறையோ என்று ஓலமிட, பிரணவத்தின் பொருளை உரைக்காது விழித்த பிரம்மதேவரை குட்டி சினந்து சிறையில் இட்டும் இந்திராதி தேவர்களை சிறையிலிருந்து மீட்டு தங்கள் பொன் உலகம் சென்று இன்புற வாழ வைத்தும் கடல் ஓலமிடவும் குளமலைகள் நீராகவும் சூரனை ஒரு நொடியில் போர் புரிந்து வென்றும் ஐராவதத்தால் வளர்க்கப்பட்ட தெய்வயானையம்மையை மணந்து கொண்ட வீரரே, பெருமிதம் உடையவரே, ரத்தம் நிறைந்த உடம்பு நிலையில்லாதது என்று எண்ணாமல் நிலைத்தது என்று எண்ணி மந்திர சக்தியால் வாயுவை எழுப்பி குண்டலினி சக்தியால் சித்தியை அடைய வேண்டும் என்று கவலைப்படுகின்ற ஹடயோகம் முதலியவை தொலைத்து ஒருமுகப்பட்ட தியானம் செய்யாமல் ஐம்புலன்களால் அலைந்து அழியும் செயல் என்பது நீங்கவும் நிறைவான மௌனத்தை அடைந்து சத்வரஜஸ்தம குணத்தை நீங்கி அருட்குணம் பெற்று முக்தியை அடையவும் சுவாமி மலையில் எழுந்தருளுள்ள ஞான சத்குருநாதரே குமரக்கடவுளே என்று துதித்து புதிய நறுமண மலர்களால் அர்ச்சித்து தேவரீருடைய திருவடி தாமரைகளை அடைந்து இன்பத்தை உணர்ந்து உய்ய அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். சூரனை கொன்றார் என்பது ஆணவ மலத்தை அழித்தார் என்றும், கடலை வற்ற செய்தார் என்பது பிறவி பெருங்கடலை அழித்தார் என்றும், மலைகளை பொடி செய்தார் என்பது அகங்காரமான மலையை துகள் செய்தார் என்றும், தெய்வயானை அம்மையை மணந்தார் என்பது கிரியாசக்தியுடன் கூடி அருள் புரிகின்றார் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். தேவர் சிறை விடுத்து தெய்வ யானை அம்மையை மணந்த தேவ தேவரே, ஹடயோகம் முதலியவைகளை செய்து துன்புறாமல் தேவரீரின் திருவடிகளை சிந்தித்து இன்புற அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் ஆணவ கர்ம மாயா மலங்கள் அகல சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற்று உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.